பார்க்கவும் முடியலையே, பேசவும் முடியலையே, உன் பாசம் மனதில் நிறைஞ்சு இருக்கு, எங்கம்மா போச்சு உந்தன் சிரிப்பு? அம்மா நீ பத்து மாசம் கருவில் என்னை சுமந்தாயே, எனக்காக உந்தன் தூக்க பசியை கூட மறந்தாயே. என் மனசில பாரம் நீ போன எம்மா தூரம், என் மனசினில் யாரும் இல்லை உன்னோட தன்மை நீ செய்த நன்மை இந்த ஊரினில் குறையவில்லை. ஓ தடுமாறி விழுந்தாயம்மா யமன் போட்ட பள்ளத்திலே, மறைந்தாலும் வாழுறம்மா உந்தன் பிள்ளையோட உள்ளத்திலே. அம்மா ஏ அம்மா.